நிறைய பேர் வருவாங்க. எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு இன்னொரு பிட் நோட்டீஸ் நீ ரெடி பண்ணணும்.
அது என்னன்னு?
உங்கள் வீட்டில் எலக்ட்ரீஷியர் தேவையா? லைட் எரியவில்லையா? ஃபேன் ஓடவில்லையா? எங்களை அணுகுங்கள். உங்கள் வீட்டில் தண்ணீர் குழா ஒழுகுகிறதா? பிளம்பிங் வேலை இருக்கிறதா? எங்களை அணுகுங்கள். உங்கள் வீட்டில் செவரு கிவரு இடிந்திருக்கிறதா? பேத்து கொண்டிருக்கிறதா? கொளுத்துக்காரர் வேண்டுமா? எங்களை அணுகுங்கள். உங்கள் வீட்டில் இரும்பு பொருட்கள் ஏதேனும் உடைந்திருக்கிறதா? பற்ற வைக்க வேண்டுமா? வெல்டர் வேண்டுமா? எங்களை அணுகுங்கள். இப்படின்னு ஒரு பிட் நோட்டீஸ் அடித்து அதையும் தெரு தெருவா ஒட்டு.
ஓட்டுனா?
சொல்கிறம்மா, இப்போல்லாம் எந்த வீட்லேயும் எந்த வேலையும் யாரும் செய்யறதில்ல. எதுனா ஒன்று போயிடுச்சுன்னா வெளியே தான் ஆளை கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம ஃபோன் நம்பர் போட்டால், ஆமாங்க எங்கள் வீட்டில் லைட் இல்லை, எங்கள் வீட்டில் ஃபேன் ஓடல.
என்னங்க சொல்றீங்க? ஒன்றும் புரியலையே.
ஏம்மா நீ படிக்காத முண்டம், உனக்கு புரியாது. உன் தம்பி டபுள் டிகிரி, அவனுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும்.
ஐயோ, இதை வேற சொல்லிட்டாரு. <laughs> புரியுது, ஆனா எங்க அக்காவுக்கு ஒரு தடவை புரியுற மாதிரி சொல்லுங்க.